நம்ம செக் பண்ணா கரெக்டா இருக்காது. ஏன்னா நெட்ல இருக்கிறத எடுத்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டி அவங்க அம்மா இருக்கக்கூடிய அவங்க சொந்த ஊருக்கு போய் அந்த புகைப்படம் இல்லையா, அவர் ஃப்ரேம் பண்ணி மாட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தை எடுத்தாச்சு. அந்த புகைப்படத்தை எடுத்து நாம ஃபாரன்சிக், அதாவது போட்டோ ஃபாரன்சிக் ஒன்று இருக்குது. அதாவது புகைப்படங்கள் பழைய புகைப்படங்களா இருந்தா கூட அதை இணைச்சோ இல்ல தவறான முறையில வச்சோ மிரட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அந்த புகைப்படங்களை முழுமையாக ஆய்வு பண்ண வேண்டியது அவசியம். அதுல பல மெத்தட்ஸ் வச்சுக்கோங்க. பிக்சல் பிக்சலா ஆய்வு பண்ணுவாங்க. அதோடைய கலர் ஸ்கேல் இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் வச்சு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது, எப்ப இணைச்சாங்க, எப்படி இணைக்கப்பட்டது, எப்படியான டூலை வச்சு இவங்க இணைச்சாங்க, இது எல்லாத்தையுமே ஒரு போட்டோ முழுமையாக அனலைஸ் பண்ணி வெளியே கொண்டு முடியும். அந்த முழு ரிப்போர்ட் வாங்கியாச்சு. யாரு? சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் சந்திச்சதா ஒரு புகைப்படம் இருக்குல்ல, அந்த புகைப்படத்துக்கான முழு போட்டோ ஃபாரன்சிக் ரிப்போர்ட் நான் தரேன், தர தயார். அது நூறு சதவீதம் உண்மையா இருக்கு, அது பொய்யே இல்ல. எனவே அந்த புகைப்படம் சங்கர் ராஜ்குமார் கிடையாது, எந்த நபராலும் எடிட் செய்யப்பட்டது கிடையாது. அது நூறு சதவீதம் அந்த காலகட்டத்தில் இந்த பிலிம் ரோடு இல்லையா, அதன் வழியாக ஆக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இது நூறு சதவீதம் நிரூபிக்க முடியும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டால. இப்ப நான் ரிப்போர்ட் தரேன். எங்க இந்த இந்த அறிவாளியை யாரு போட்டோ நான் எடிட் பண்ணி சொன்னால அவங்களை கொண்டு வந்து அந்த ரிப்போர்ட் தர சொல்லி பார்ப்போம். அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் தர சொல்லுங்க, எதுக்கு குற்றம் சாட்டிக்கிற? ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பாருங்க, இந்த போட்டோ எடிட் செய்யப்பட்டது அப்படி நிரூபிச்சுட்டு போ. அப்ப இதெல்லாம் அவதூறு பரப்புரை தானே,
சரி, எதை எந்த காரணத்துக்காக இப்ப இந்த விஷயத்தை வந்து திமுகவோ இல்ல வேற யார் இதை எடுக்கிறாங்களோ அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும் கேட்கிறேன்.
அவதூறு பரப்புறதான். எல்லா காலமுமே அவதூறு பரப்புறது ஒரு வேலை. அதாவது ஈவே ராமசாமி பத்தி பேசியாச்சு, எப்படி இதை திசை திருப்புறது? நேரா போய் மிரட்டி பார்த்தோம், அதுலயும் அசிங்கப்பட்டுட்டோம், அதுலயும் அவமானப்பட்டுட்டோம். லாஸ்ட் வந்து குளத்தூர் மணி ஓட ஒப்பாரி வச்சிருப்பாரு. அப்ப சங்கரி ராஜ்குமார் போன்ற ஒரு ஐடியா வந்திருக்கும். ஓகே, சன் டிவி போன்ற நிறுவனங்களுக்கு போன் பண்ணி எல்லா செய்திகளும் வாங்க, நான் ஒரு செய்தி புதுசா தர மாதிரி தரேன், அதை எடுத்து பார்ப்பீங்க. அது என்னது? அந்த போட்டோவே போலிங்க, நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றானா, டக்குனு சட்டையை பிடிச்சி நிருபர் என்ன கேட்கணும்? அது போலின்றது என்னடா ஆதாரம் வச்சு கேட்கணுமா இல்லையா? ஆதாரம் கேட்டா நானே ஆதாரம், இதெல்லாம் ஒரு ஆதாரமா நான் கேட்கிறேன். நீ ஆதாரம் சொல்றேன், அந்த போட்டோ எடுத்து கொண்டு போய் அதோட முழு ஆய்வு அறிக்கையில கொடுக்கணும். அந்த போட்டோ எந்த அளவுக்கு போலியானதுன்றத ஒரு நிபுணர்கள், புகைப்பட ஆய்வாளர்கள், நிபுணர்கள் அது முழுமையா ஆய்வு பண்ண ஒரு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் ஏத்துப்பேன். ஏன் குற்றச்சாட்டு வைக்கணும் வெக்கமே இல்லாம மீடியா பரப்பிக்கிறீங்க?
சரி, அப்ப இன்னைக்கு பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அப்படிதான் சொல்ல முடியும். பிரபாகரன் சந்திக்கவே இல்லை. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பிரபாகரன் சந்திச்சு சந்திக்கல, அது புகைப்பட பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, ஈவே ராமசாமி பேசினா, ஈவே ராமசாமி தமிழர்களுக்கு எல்லாம் பேசினார், ஈவே ராமசாமி தமிழ் அழிவு சொன்னார், ஈவே ராமசாமி தமிழ் ஒரு சனியன் சொன்னார், ஈவே ராமசாமி தமிழ் மக்கள் தமிழ் படிக்காம விட்டோழி சொன்னார். இது பிரச்சனையா இல்ல அது பிரச்சனையா? நான் கருத்து தூக்கிட்டு வந்து நிக்கிறேன், நான் விவாதத்தோட நிக்கிறேன், நான் ஆதாரத்தோட நிக்கிறேன். நீ கருத்து யோசனை நடந்திருக்கும் போது உனக்கு அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது? உனக்கு நியாயம் கிடையாது, விவாதம் கிடையாது. இத்தனை ஊரை ஏமாத்தி இருந்தா அந்த ஊரை ஏமாத்துறது அம்மனமா ஆக்கியாச்சு. அதன் விளைவாக நீ அவதூறு பரப்ப முயற்சி பண்ற. நீ சொன்ன கருத்தை பத்தி பேசுறானா, அதை விட்டு போட்டோ எடுத்து வந்துட்ட. ஆனா பதினஞ்சு வருஷம் இந்த போட்டோவை நீ திரும்ப வந்துட்டீங்க. சரி, சந்திக்கவே இல்லை, அது விடு, இப்ப இதுக்கு வா. அதை தெளிவா கேட்கறாங்க சீமானே, வா இதுக்கு பேசுன்றேன். அதை பேசுறது துப்பு இல்ல.
சரி, இப்ப நீங்க இந்த வெங்காயம் டைரக்டர் விட்டுருங்க. அடுத்தது நம்ம இப்ப பிரபாகரனோட அண்ணன் மகன் அவர் வந்து இப்ப நேற்று வந்து நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
இங்க.